சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
ப்ரூஃப் எங்கங்க?
என்ன ப்ரூஃப் வேணும்?
ப்ரூஃப் எங்கங்க?
நீங்க அவசியம் கிடையாது.
நீங்க யாருங்க? நீங்க யாரு?
ஐடி கார்டு இருந்தா
நீங்க யாரு? ஐடி கார்டுங்க. ஐடி கார்டு எடுங்க.
இவங்கிட்ட ஏங்க பேசணும்?
ஐடி கார்டு எடுங்க.
இவங்கிட்ட எதுக்கு நீங்க பேசுறீங்க? நீங்க மெம்பர்ட்ட பேசுங்க.
மெம்பர்
நீங்க யாருங்க?
அதத்தான் நீங்க நீங்க
நீங்க யாருங்க? ஐடி கார்டுங்க.
நாங்க யாரும் உங்ககிட்ட பேச நீங்க
ஐடி கார்டுங்க.
ஐடி கார்டு கேக்குறப்ப நீங்க யாருங்க?
ஐடி கார்டுங்க. ஐடி கார்டுங்க.
இன்வால்வ் ஆனீங்களா?
ஐடி கார்டு நீங்க
ஐடி
நீங்க இன்வால்வ்
யாருங்க?
card I D card
ஆனீங்களா?
ஐடி கார்டு கேக்குறீங்க.
ஏங்க இவங்கிட்ட பேசாதீங்க.
I D card கேட்க நான் யாரா? நீங்க யாரு?
ஏங்க நீங்க பேசாதீங்க, நீங்க மெம்பர்ட்ட பேசுங்க.
உங்க பேங்க்ல இருந்து என்ன ப்ரூஃப் இருக்கு? என்ன
அன்பு சார்,
அபிஷியல் நாங்க ஐடி கார்டு காமிச்சுக்கிறோம்.
ப்ரூஃப் இருக்கு?
உங்கள்ட்ட நாங்க
என்ன ப்ரூஃப் இருக்கு?
அன்பு சார், இங்க பாருங்க.
எதுக்கு காட்டணும்?
என்ன ப்ரூஃப்ங்க இருக்கு?
நீங்க ஏங்க பேசுறீங்க?
ப்ரூஃப் இருங்க. காமிங்க, காமிங்க.
உங்களுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க ஏன்
உங்களுக்கு என்ன
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க.
நீங்க
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க.
இவங்க யாரு? இவங்க என்ன அத்தாரிட்டி?
இவங்க தான் பணம் வாங்க வந்தீங்கன்னா ஆத்தென்டிகேஷன் லெட்டர் காமிங்க.
இங்க பாருங்க, உங்க ஆத்தென்டிகேஷன் நீங்க எங்க போய் பார்க்கணுமோ அங்க பாத்துக்கோங்க.
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுங்க. லெட்டர் கொடுங்க.
நாங்க மெம்பர் தான் வந்திருக்கோம்.
லெட்டர் காமிங்க.
நீங்க யார் இன்வால்வ் ஆகிறதுக்கு?
நீங்க யாருங்க?
உங்களை வச்சு நான் லோன் கொடுக்கல.
உங்ககிட்ட பணம் வாங்குனாங்களா?
உங்களை வச்சு நான் லோன் கொடுக்கல.
உங்ககிட்ட பணம் வாங்குனாங்களா?
உங்களை வச்சு நான் லோன் கொடுக்கல.
உங்ககிட்ட பணம் வாங்குனாங்களா? உங்ககிட்ட பணம் வாங்குனாங்களா?
நீங்க யாருங்க? நீங்க வந்து வாங்கி கொடுத்தீங்களா?
உங்ககிட்ட பணம் வாங்குனாங்களா?
உங்களை வச்சு கொடுத்தனா?
உங்ககிட்ட பணம் வாங்குனாங்களா?
உங்களை வச்சு நான் லோன் கொடுத்தனா தான் கேக்குறேன்.
என்ன வச்சு நீங்க குடுக்கல. எங்க
அப்புறம் என்னத்துக்கு வரீங்க?
அப்புறம் எதுக்கு வர்றீங்க நீங்க?
அப்புறம் என்னத்துக்கு வரீங்க?
நீ உங்க பணத்தை கொடுத்தீங்களாங்க? உங்க பணத்தை நீங்க கொடுத்தீங்க.
மக்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா போய் அவங்ககிட்ட பேசுங்க, எங்கிட்ட பேசாதீங்க.
மக்கள்கிட்ட சப்போர்ட் பண்ற இப்படி பத்து பேர் வந்து நிப்பீங்க.
அப்ப எங்ககிட்ட பேசுனா நீங்க போய் எங்க கம்ப்ளைண்ட் இங்க பாருங்க, எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா பண்ணிக்கோங்க.
இப்படி பத்து பேர் வந்து நிப்பீங்க. ஆறு பேர் வருவீங்க.
ஆறு பேர் வந்து ஆறு பேர் வந்து கேட்கறதுக்காக வரல.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பேச தேவையில்ல. உங்ககிட்ட பேசணும் அவசியம் கிடையாது.
வேற யார்கிட்ட பேசுவீங்க?
உங்ககிட்ட பேசுகிற அவசியம் கிடையாதுன்ட்டேன்.
வேற யார்கிட்ட பேசுவீங்க? வேற யார்கிட்ட பேசுவீங்க?
நீங்க நான் மெம்பர் தான் பேசுவேன். நான் மெம்பர் தான் பேச வந்திருக்கேன்.
மெம்பர்ட்ட மெம்பர்ட்ட பேச முடியல.
அதை நான் பாத்துக்கிறேன்.
மெம்பர் பணம் இல்லன்ட்டாங்க.
அதை நான் பாத்துக்கிறேன்ட்டேன்.
மெம்பர் பணம் இல்லன்ட்டாங்க. என்ன பண்ணுவீங்க?
ப்ரோ, அதை நாங்க பாத்துக்கிறோங்க.
பணம் இல்லன்ட்டாங்க.
நீங்க பாருங்க, அதை நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க பண்ணுவீங்க?
நீங்க ஏங்க பதில் சொல்றீங்க?
பாருங்க பாருங்க, நான் தான் பதில் சொல்லுவேன்.
நான் உங்ககிட்ட கேட்கல.
மிரட்டுனீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஆறு பேர் வந்து மிரட்டுனீங்கன்னா நாங்க கேட்போங்க.
யாருங்க மிரட்டுறது? யார் மிரட்டுறது?
நான் உங்ககிட்ட கேட்கல.
நீங்க ஒரு ஆறு பேர் வந்து மிரட்டுனீங்கன்னா கேட்பங்க, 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 நாங்க
உங்களை கேட்கலன்ட்டேன். கேளுங்க, பேசுங்க.
நீங்க இன்வால்வ்
கேட்போம்.
நீங்க என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? நான் உங்ககிட்ட பேசவே இல்லையே.
ஆகுறீங்கன்றதுனாலதான் இத்தனை பேர் வந்தோம்.
சரி, யாராவது ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுங்க,
அன்பு சார், அன்பு சார், அன்பு சார், இங்க பாருங்க.
பிரதர்,
இவங்களா ஒரு இதுன்ட்டு இவங்கிட்ட எதுக்கு போய் பேசிட்டு?
ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுங்க.
இவங்களுக்கு நமக்கு என்ன இருக்குது?
சரியா?
இங்க பாருங்க அன்பு சார், இவங்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை.
ஒருத்தர் பேசுங்க.
இவங்க யார் தேவையில்லாம
சம்பந்தம் இல்ல, அதான்
தேவையில்ல.
அத்தாரிட்டி யாரு?
மரியாதையா பேசினா மரியாதை வரும்.
நாங்க மரியாதை தான் பேசுறோம்.
மரியாதையா பேசினா மரியாதை வரும்.
ஏங்க நாங்க எதுக்கு உங்க கூட பேசணும்? நீங்க யாருங்க? நீங்க பேங்க்ல வந்து லோன் கொடுத்தீங்களா?
ஐடி கார்டே இல்லாம.
நபார்டு பேங்க்ல நீங்க ஐஏஎஸ் ஆபீசரா?
ஆமாங்க, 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 ஆமாங்க.
ஐஏஎஸ் ஆபீசரா நீங்க?
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரூல்ஸ் மதிக்க வேணாம். எவன் வேணா கேட்கலாங்க.
ஏங்க ரிசர்வ் பேங்க்ல தான் லோனே கொடுத்து NABARD bank, நபார்டுனா என்னன்னு தெரியுமா?
India Reserve Bank of India rules மதிக்கலனா, ஆர்பிஐ ரூல்ஸ் மதிக்கலனா தெரியுமா?
நபார்டுனா என்னன்னு தெரியுமா? நபார்டு பேங்க பத்தி தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு தெரிஞ்சனால தான் கூப்பிட்டு வந்து கேட்கிறோம்.
நீ யாரு எக்ஸாம் எழுதிருக்கீங்களா?
பேசுறீங்க பெருசா, எல்லா எக்ஸாம் எழுதிட்டு தான் வந்திருக்கு.
நீ யாரு எக்ஸாம் எழுதிருக்கீங்களா?
கட்சிக்காரர், கட்சிக்காரவங்க நீங்க யாரு முதல்ல?
சும்மா பேசுறீங்க. ஏங்க இவங்க பேசாதீங்க விட்டுருங்க.
நீங்க யாருங்க?
அம்மா நீ தான் லோன்
நீங்க
நீங்க
வாங்க,
யாரு முதல்ல?
யாருங்க?
பதில் சொல்லுமா.
நீங்க யாரு?
நீங்க யாரு? நீங்க யாரு?
அன்பு சார், அன்பு சார், இவங்க சும்மா
நீங்க யாரு?
இப்ப
யாரையோ
வர சொல்ல
பதில்
கூப்பிட்டு
வேண்டியதானே?
எங்களுக்கு அது தெரியுதான் வந்திருக்கிறோம் நாங்க.
எல்லாத்தையும் வர சொல்ல வேண்டியது.
அம்மா, அம்மா, நீ என்னம்மா
நீங்க நீங்க யாரு நான் யாருன்னு பேசுறதுக்கு
டைம் வரல நாங்க.
பதில் சொல்ற சொல்லுமா.
நாங்க யாரு தெரியாதாலும் இன்வால்வ் ஆயிருக்கல.
இவங்க எல்லாம் நான் பேசுங்க அவசியமே இல்ல.
நீங்க பதில் பேசுங்க, நீங்க சொல்லுங்க.
டைம் கொடுத்தாச்சுங்க. மத்த மெம்பர் வருது சார்.
எத்தனை மாசம்?
நீங்க பேசாதீங்க, பேசாதீங்கன்ட்டு உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது.
எத்தனை மாசம்? எத்தனை மாசம்? நீங்க யாருங்க டைம் கொடுக்க? நீங்க யாருங்க டைம் கொடுக்க?
ஏங்க நீங்க வந்து பேங்க்ல வந்து கையெழுத்து போட்டு நமக்கு வாங்கி கொடுத்தீங்க, வாய் பேசுறீங்க.
ஆமாங்க, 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 ஆமாங்க.
அப்ப பணத்தை எடுத்து காட்டுங்க. நீங்க பேசுறீங்க. ஏதோ நீங்க வந்து இடையில நபார்ட்ல வந்து ரெக்கமெண்ட் பண்ணி லெட்டர்ல சைன் போட்டு வாங்கி.
உங்க பணத்தை கொடுத்த மாதிரி பேசுறீங்க. உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க கேரண்டரா?
உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க கேரண்டரான்னு கேக்குறேன்.
உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
நீங்க கேரண்டரா?
உங்க ஓனர்ட்ட வாங்கிருக்காங்க. உங்க ஓனர் வர சொல்லுங்க.
எந்த ஓனர்? எங்களுக்கு ஓனர் எல்லாம் கிடையாது.
அப்புறம் உங்க ஓனர் வர சொல்லுங்க.
ஐஏஎஸ் ஓனர், இது கவர்மெண்ட் பேங்க், பிரைவேட் கிடையாது. இது ஒண்ணும் பிரைவேட் கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாஃப் வர சொல்லுங்க.
போய் நீங்க கவர்மெண்ட்ல பாத்துக்கோங்க.
ஒரு லேடி
சும்மா ஏதோ கேரண்டர் கையெழுத்து போட்ட மாதிரி கிடையாது.
ஒரு லேடி கிட்ட வசூல் பண்றதுக்கு ஆறு பேரு மிரட்டுவீங்க இல்லையா?
அவங்க கேரண்டர் பேசிக்கிறதும் அவங்க மெம்பர் பேசிக்கிறதும் அவங்க
லேடி கிட்ட வசூல் பண்ற
நீ நீங்க
எங்கேயோ போட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆறு பேர் வரவே இல்ல. அதை தெளிவா
நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கீங்க.
நீங்க யாரு இன்வால்வ் ஆகுறதுக்கு?
தெரிஞ்சுக்கங்க.
கத்த முடியாதுன்னு மிரட்டிட்டு இருக்கீங்க.
லேடி கிட்ட வசூல் பண்றதுக்காக ஒருத்தர் தான் வந்தாங்க.
நீங்க தான் வக்கீலுன்னு மிரட்டிட்டு இருக்கீங்க.
நீங்க வந்து பேசுறதுனாலதான் ஆறு பேர் வந்திருக்கீங்க.
நீங்க தான் மிரட்டிட்டு இருக்கீங்க.
யாராவது ஒருத்தர்
நீங்க
நீங்க தான்
பேசு,
பேசாதீங்க அன்பு சார்,
மிரட்டிட்டு இருக்கீங்க.
யாராவது ஒருத்தர் பேசு.
அன்பு சார், அன்பு சார்.
எல்லாரும் பேசுனீங்கன்னா நான் வேற மாதிரி எடுத்து போயிடுவேன்.
ஏங்க
வேற மாதிரி எப்படி எடுத்து
நான்
நீங்க நம்ம
போவீங்க?
நூறுக்கு போன் பண்ணுங்க.
வீடு பேச பேச யாருங்க நீங்க?
வேற மாதிரி வேற மாதிரி
யாருங்க நீங்க?
அம்மா, நீங்க என்ன பண்றீங்க?
யாருங்க?
நாங்க
போன்ல சொல்லக்கூடாதுங்க. வாய மூடுங்க. நீ வாய மூடி போங்க.
நீங்க எங்கிட்ட பேசுறீங்க?
நீ வாய மூடி போங்க.
எங்கிட்ட எதுக்கு பேசுறீங்க?
ஐடி கார்டு கூட ஒண்ணுங்க.
எங்கிட்ட எதுக்கு பேசுறீங்க? எங்கிட்ட எதுக்கு பேசுற?
மேல கை வைக்க கூடாது.
ஏன் கோவப்படுறீங்க?
கேரண்டரா கேரண்டரான்னு கேக்குறேன்.
மேல கை வைக்க கூடாது.
கையெழுத்து பேசுறேன்.
மேல கை வைக்க கூடாது.
அன்பு சார், இங்க பாருங்க.
மேல கை வைக்க கூடாது.
ஏங்க அவங்க என்ன அம்மா கேரண்டரா?
சரியா? மேல கை வைக்க கூடாது.
அவங்க கேட்கணும். நீங்க யாருங்க வந்து பேசிக்கிறதுக்கு?
நீங்க அந்த அம்மாவை கீழே இருக்கீங்க.
நீங்க அருணே, விடு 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 விடு.
கஸ்டமர் அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியணும். நீங்க கேட்கலையா? நீங்க பேசிட்டு இருக்கிறத கேட்கல. ஒரு தடவை
இங்க பாருமா, நீ யாருமா? கேரண்டராமா? நீ வந்து இன்வால்வ் ஆகி வாங்கி. இங்க பாருங்க, நீ யார்?
நீ நீங்க யாரு?
நீங்க யாருங்க?
கேரண்டரா?
நீங்க யாரு? ஐடி கார்டு எங்க?
கேரண்டரான்னு கேக்குற. நீ கேரண்டரா?
ஐடி கார்டு எங்க?
கேரண்டரா?
உங்க ஐடி கார்டு எங்க?
நீ கிட்ட காட்டணும் அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லைன்னா கிளம்புங்க.
நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
அவசியம் இல்லைன்னா கிளம்புங்க.
உங்ககிட்ட எதுக்கா பேச? நான் அங்க வந்திருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
அவசியம் இல்லை. வாயா போயான்னு பேசினா அவ்வளவுதான்.
அப்புறம் என்ன பேசுறீங்க நீங்க?
வாயா போயான்னு பேசினா அவ்வளவுதான்.
அப்புறம் நீங்க மட்டும் பேசுறீங்க.
வாயா போயான்னு பேசினா அவ்வளவுதான்.
நீங்க சம்பந்தம் இல்லாம உள்ள பூந்து பேசுறீங்க.
மரியாதை மரியாதை கெட்டு போயிடும்.
இல்ல, சம்பந்தம் இல்லாம உள்ள பூந்து பேசுறீங்க.
மரியாதை கெட்டு போயிடும்.
நீங்க யாருங்க?
வாயா போயான்னு பேசுனா
சார், நம்ம நம்ம எப்படி பண்ண பாத்துக்கலாம், விடுங்க.
பாத்துக்கிறேன், விடுங்க.
பாத்துக்கலாம் விடுங்க சார்.
ஏய், வயசாகாதீங்க
சார்,
போய் பண்ணுங்கயா.
முத.
சம்பந்தம் இல்லாத இடையில பூந்து
போயா போய் பண்ணுங்க.
நம்ம வேலைக்கு தான் இருக்கிறோம். நம்ம பாக்குற பாத்துக்கலாம் விடுங்க.
நீங்க பேச வந்தீங்கன்னா பொறுமையா
பாத்துக்கலாம்.
கேரண்டராமா? இல்ல
பேசுங்க.
ஆமாமா, ஆமா, கேரண்டி தான்,
கேரண்டரா அவர் போட்டாரு வந்து
பிரஷர் வந்துட போகுது,
கேரண்டி தான்,
பேசுறீங்க நீங்க.
பிபி ஏறிட போகுது.
கேரண்டி தான், கேரண்டி தான், கேரண்டி
கொஞ்சம் கூட இது இல்லாம
நீங்க பொறுமையா
தான்.
வாங்கி விட்டா என்னாலும் பண்ணுவீங்களா
பேசுங்க.
ஆமா.
நீங்க?
ஆ
நாங்க ஒண்ணுமே பேசலாமா?
ஏங்க சும்மா இடையில போய் கத்திட்டு இருக்காதீங்க, காமெடி பண்ணிக்கிட்டு வந்துடுறாங்க.
அம்மா, இவருதாம்மா கத்துறாரு, நாங்க அம்மா கத்தணும்.
ஏங்க விடுங்க, இவங்களுக்கு நமக்கு
ஆரம்பத்துல
சார் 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 வாங்க சார், நம்ம அடுத்து நம்ம நம்ம அடுத்த ஆபீஸ் என்ன ரிப்போர்ட் பண்ணுவோம், பண்ணிக்கலாம்.
என்னங்க இருக்கு? இவங்க யாருங்க? நீங்க என்ன பேங்கோட என்ன பார்ட்னரா?
அடுத்த ஆபீஸ்லயும் பாத்துக்கலாம் சார்.
இவங்க இவங்க வந்து கேக்குறதுக்கு சும்மா
வாங்க சார்.
வாயா போயா, என்னையதான்
நான்
நம்ம நம்ம இங்க சண்டை போடுறதுக்காக வரல, அவங்க
வாயா போயான்னு பேசுறீங்க.
உங்ககிட்ட நான் கேட்கவே இல்லை.
வர சொல்லி வந்திருக்கோம்.
ஆ
உங்களுக்கு இது சம்மந்தமே கிடையாது.
நம்ம இவங்க சம்மந்தம் இல்லாம வச்சு பேசிட்டு இருக்காங்க.
வேலை பாட்டு போங்க.
நம்ம பேசிக்கலாம் விடுங்க, வாங்க.
சும்மா வந்து நான் தான் வந்து கட்டுங்க, கஸ்டமர் கஸ்டமர் கட்டுங்க.
சரி வாங்க சார், வாங்க
நீங்க உங்க பணத்தை கொடுத்தேன்னு சொல்லுங்க, கட்டுறேன். உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
கவர்மெண்ட் பணங்க இது, கவர்மெண்ட் பணம்.
கவர்மெண்ட் பணம் தான் கவர்மெண்ட் பதில் சொல்லிக்கிறாங்க. நீங்க யாருங்க?
போய் சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க, போங்க, போய் சொல்லிட்டு வாங்க.
நீங்க யாருங்க? வாயா போயா பேசிட்டு கூடாது.
இங்க எதுக்கு பேசுறீங்க? போய் சொல்லிட்டு வாங்க
யாரும் யாரும்
வாயா போயா பேசக்கூடாது.
உங்ககிட்ட.
பேசல,
சும்மா ஏதோ கேரண்டர்
வாயா போயா என்ன
யாரும் பேசல,
கையெழுத்து போட்டு வாங்கி விட்ட மாதிரி பேசிட்டு நீங்க
கிண்டல் இங்க? நான் இவங்க பார்த்தா
யாரும் பேசல.
கேரண்டரா?
சார். சார்
நீங்க கேரண்டரா?
நீங்க கேரண்டா?
போலாம் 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 விடுங்க, வாங்க.
சும்மா ஏதோ இவங்க தான் வச்சு நடத்திட்டு இருக்கிற மாதிரி
நம்ம அடுத்து பேச வேண்டியது ஆபீஸ்ல பேசிக்கலாம்,
ஆமா
பேசுறீங்க.
விடுங்க.
ஆமா, நடத்திட்டு இருக்கவங்க கட்டுங்க.
நடத்திட்டு கட்டுங்க. அப்புறம் என்ன எதுக்கு பேசுறீங்க?
நீங்க போட்டு கட்டுங்க.
இடையில சம்பந்தம் இல்லாம வந்து பூந்துட்டு ஏதோ பார்ட்னர் ஆமா நபார்டு பேங்க்ல.
ஆ.
ஏன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் கொண்டு வந்து போயிட்டாங்க.
சரி வாங்க சார், போலாம்.
சும்மா பேசி
எல்லாமே நம்மள ஏதாவது பேச வைக்கணும் பாத்துட்டு இருக்கிறாங்க.
எனத்த பேச வைப்பாங்க? இவங்க நமக்கு என்னங்க இருக்கு? இவங்க நாம கஸ்டமர் தான் நம்ம பேசணும்.
நம்ம வேலைக்கு தான் சார் இருக்கிறோம். நம்ம வேலைக்கு தான் இருக்கிறோம். நம்ம என்ன என்ன பேச போறோம் பாத்துக்கலாம்.
நம்ம வேலைக்கு என்ன கஸ்டமர்கிட்ட பேசணும்.
நம்ம கஸ்டமர் தான் பேசாம நிக்கிறாங்களே உள்ள, எல்லாம் ஆளை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க.
சும்மா இடையில பூந்துட்டு என்ன பண்ணிட்டு?
நம்ம பேசாம தான் இருக்கிறோம். வாங்க பாத்துக்கலாம். சரி ஓகே போலாங்களா?
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
subscribe பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.